இப்போ நாம் இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு திருமுக்கூடல்களில் ஒரு முக்கூடல். புரியலீங்களாங்க? எங்கெங்கெல்லாம் ஆறுகள் வந்து இரண்டு அல்லது நதிகள் அல்லது மூன்று நதிகள் ஒன்றாக இணையுதோ அந்த இடத்த திருமுக்கூடல்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல இரண்டு நதிகள் தான் இருக்குன்னு சொன்னால் தரை வழியாக ஒரு நதி பாய்க்கணும், இல்லை ஒரு நதி இருந்தது இப்போ இல்லை அப்படின்ற மாதிரியும் மூன்று நதிகள் பாய்ந்ததுனால தான் அந்த ஊர் திருமுக்கூடல் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு திருமுக்கூடலூர் அப்படின்ற ஊரில் உள்ள ஒரு அற்புதமான மிக பழமையான சிவாலயத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். இந்த ஆலயம் கரூர் மாவட்டத்தில் திருமுக்கூடலூர் அப்படின்ற ஊரில் அமராவதி நதி மற்றும் காவிரி ஆறு சங்கமிக்கும் இடத்துல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. கரூரில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கு. கரூர் மாவட்டத்தில் தவிர்க்கக்கூடாத மிக மிக முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் இந்த ஆலயம். ஆனால் அந்த ஆலயம் முழுக்க முழுக்க சேதமற்ற நிலையில் தற்பொழுது புனரமைக்கும் பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த புனரமைப்பு பணிகள் தனியார் செய்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அரசு செய்தா இல்லை தனியார் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் நமக்கு தெரியல. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இதில் உள்ள மதில் சுவர் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், மதில் சுவர் உடஞ்சிருக்கு. அதனால் வந்து அங்கங்கே இரும்பு முட்டுகள் கொடுத்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட ஸ்பெஷாலிட்டி இந்த மதில் சுவர் அப்படின்னு சொன்னேன். ஏற்கனவே சமீபத்தில் ஏற்பட்ட காவிரியில் ஏற்பட்ட அமராவதி நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இதோட தெற்கு புறச்சுவர் முழுக்கமாக அடித்து சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்றது தகவலும் வரலாற்றில் இணையதளத்தில் காணலாம். இப்போ இந்த கோவிலோட சுவரை பார்த்தாச்சு, மதில் சுவரை பார்த்துட்டு அடுத்து கோயிலை பார்க்கறதுக்காக போகிறோம். கோயிலை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பலிபீட அமைப்பு இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேதம் பண்ணுறோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த மதில் சுவர்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே நம்பர் பண்ணியிருக்காங்க, ப்ராப்பராக நம்பர் பண்ணியிருக்காங்க. நம்பர் பண்ணுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக அந்த கற்களை ஃபுல்லாக டெமாலிஷ் எடுத்துட்டு திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அதே கற்களை பயன்படுத்துவாங்க. அப்போ அதில் உள்ள கற்கள் வந்து மாறி இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இதுக்காக நம்பர் ஒவ்வொரு சுவற்றில் உள்ள ஒவ்வொரு கல்லுக்கும் நம்பர் பண்ணியிருக்காங்க. இது வந்து நல்ல பாராட்டத்தக்க விஷயம். அதுக்கடுத்து ஒரு நந்தி மண்டபம் இருக்குது. நந்தியும் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட் படக்கூடாது, இந்த புனரமைப்பு வேலைகளுக்காக பக்கத்துலேயே வந்து தூண்கள் எல்லாமே செதுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த கல் தூண்கள் படக்கூடாது, சிதல்கள் படக்கூடாதுன்றதுக்காக இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே இறைவன் உட்பட எல்லாருக்குமே துணியால் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. மற்றொரு சிறப்பான விஷயம் இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள மதில் சுவர் இருக்கு இல்லையா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலர் கற்களால் தான் அந்த உருவாக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அந்த தூண்கள் இருக்குது பாருங்க, தூண்களுமே ஒரு மாதிரி வந்து பிங்க், லைட் பிங்க் கலரில் தான் அந்த தூண்கள் எல்லாமே இருக்குது. அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கருங்கற்களாலையும் பண்ணியிருக்காங்க கோயில் கட்டமைப்பு. அதே மாதிரி இது போல் ரெட்டிஷான அந்த கற்களாலையும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அது இல்லாமல் செங்கற்கள் இருக்கு இல்லையா, செங்கற்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு இந்த கோயிலுக்கு காணப்படுது. இந்த மூன்று விஷயங்களும் ஒரே கோயிலுக்கு காணப்படுவது இது ஒரு சிறப்பு விஷயம்.
இந்த கோயிலுக்கு வெளியே ஒரு சிறிய கருவறை இருக்கு. இதில் வந்து அகோர வீரபத்திரர் குடிக்கொண்டிருக்கார். ஆனால் அவரையும் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த எல்லாமே எடுத்து சிற்பங்கள் எடுத்து பாதுகாப்பு வச்சுருக்காங்க, டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால அங்கே வந்து இறைவனை வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த கோயிலில் ஒரு சித்தர் இருந்தாலும் சித்தரோட சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சமாதி எங்கே இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இந்த கோயிலோட தலப்புராணம் அப்படின்னு பார்க்கும்போது அகத்தியருக்கும் வாலியும் இங்கே வந்து இறைவனை வழிபட வந்ததாகவும், அப்படி வழிபட வந்தபோது பிரதிஷ்டை செய்வதற்கு லிங்கம் இல்லாதனால் வாலி வந்து காசிக்கு போய் லிங்கத்தை எடுத்து போயிருக்காரு. அவர் வரத்துக்கு நேரமானதுனால மணலாலேயே அகத்தியர் வந்து ஒரு கோயிலை வந்து உருவாக்கியிருக்காரு, ஒரு சிவனை உருவாக்கியிருக்காரு, பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இதே நேரத்தில் பூஜைகள் செய்யும்போது அங்கே வந்து வாலி வந்துடுறாரு. நான் லிங்கம் கொண்டு வந்திருக்கேன், இதை வச்சு தான் நீ வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. அது பிரச்சனை ஏற்படும் போது அதில் அகத்தியர் தான் வென்றார். அதனால வந்து இந்த கோயில் வந்து அகத்தீஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ கோயிலுக்குள்ளே வந்திருக்கோம் பாருங்க. இங்கே உள்ள பில்லர்ஸ் நிறையா பில்லர்ஸ் இருக்கும். அந்த பில்லர்ஸ் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் நிறைய இருக்கிறது காண முடியாது. பெரும்பாலும் இந்த நிலக்குடை கொடுத்தவர்களும் அந்த கோவில் கட்டுவதற்கு காரணமானவர்களும் அவர்களுடைய வணங்கு நிலையில் உள்ள அவர்களுடைய சிற்பங்களையும் காண முடியுது. ஆனால் அந்த கோயிலை பொறுத்தவரை எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது அப்படின்ற கிளியரான தகவல்கள் கிடையாது. நடுவில் வந்து மாலிகபூர் படையெடுப்பின் போது இந்த கோயில் வந்து வழிபாடுகள் நிறுத்தப்பட்டு பின்னாடி வந்து விஜயநகர் காலத்தில் அந்த கோயில் புனரமைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிய வருது. இதில் உள்ள தகவல்கள் எல்லாமே இணையத்தில் எடுக்கப்பட்டதான். இந்த வாலி மற்றும் அகத்தியர்கள் உள்ள இந்த போர் சண்டை சச்சரவு குறித்து விளக்கும் தலபுராணத்துக்கு காரணமான அந்த நிகழ்வை விளக்கும் சிற்பமும் அந்த கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சிற்பத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியல. இந்த கோயிலில் உள்ள சிற்பங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு, தூண்கள் இருக்குது, தூண்களில் உள்ள சிற்பங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கோயில் கட்டடக்கலை வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு மன்னர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வெவ்வேறான கற்கள் பயன்படுத்திட்டு இருக்கு, வெவ்வேறுமான கட்டுமான பொருட்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. புனரமைக்கும் போது இந்த பாருங்க, இந்த தூண் ஒன்று உடஞ்சிருக்கு பாருங்க. இது வருத்தத்துக்குரிய செய்திதானும் அவங்க கட்டுறவங்க நல்ல மனசு எடுத்து தான் பண்ணுறாங்க. அவங்களையும் மீறி ஏதோ ஒரு காரணத்தினால தூண் உடஞ்சிருக்கலாம். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே போகிறதெல்லாம் வந்து ரொம்ப தற்கொலை முயற்சின்னு தான் சொல்லணும். இந்த கோயில் தூண்களை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சிற்பங்களும் காணப்படலை. கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போ வேணால் கோயில் இடிஞ்சு விழலாம் அப்படின்ற நிலைமையில அங்கங்கே இரும்பு கம்பிகளால் விட்டு கொடுத்து தான் இந்த கோயிலை வந்து தற்காத்து வச்சுருக்காங்க.
கோயிலுக்கு போகும்போது எந்த ஒரு சுவரையோ இல்லை எந்த ஒரு தூணையோ தொட்டு பார்க்காமல் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அடிமேல் அடி எடுத்து வைத்து தான் இதை வந்து பார்க்குற சூழ்நிலை. அவங்க பார்த்தாலும் தெரியும் எந்த அளவுக்கு முட்டு கொடுத்துரும், எப்போ வேணால் கோயில் இடிஞ்சு விழலாம்ன்ற நிலைமையில தான் அது இருக்குது. அங்கே உள்ள தகர ஷீட் இருக்குது, தகர ஷீட்டுக்குள்ளே துணி இருக்குது. துணியை ஒதுக்கிட்டு உள்ள இறைவனை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா உள்ள வந்து அகத்தீஸ்வரர் வந்து துணியால் மூடப்பட்டு வைக்கப்பட்டிருக்கார். இப்போ கோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. அப்படியே கோயிலை சுற்றி ஒரு கிளான்ஸ் வரும். அப்போ தான் ஒரு மண்டபம் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் நடுகலும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நடுகல் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல, அதையும் பார்ப்போம், எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் அந்த கல்வெட்டுகள் என்ன செய்தி சொல்லுகிறது அப்படின்றதுக்கான தகவல்கள் நம்ம தேடி பார்த்த வரைக்கும் கிடைக்க வரவில்லை. யாராவது அந்த கோயிலோட கல்வெட்டுகள் என்ன தகவல்களை சொல்லுகிறதுன்றது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக தகவல் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பயன்படும். இந்த கோயிலில் உள்ள விஷயங்கள் முருகர் இருக்கார், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், அதே மாதிரி சித்தரோட சமாதி இருக்குது. வில்வ மரத்தடியில் வந்து தனியாக ஒரு லிங்கம் இருக்குது. சண்டிகேஸ்வரர் இருக்கார், அகோர வீரபத்ரர் இருக்கார், வள்ளி தெய்வம் மற்றும் ஆறுமுக பெருமான் சன்னதி இருக்குது. அது வந்து முழுக்க முழுக்க தரை மட்டமாகிடுச்சு அப்படின்ற தகவலும் இணையதள காலம் கிடைக்கும். இந்த கோயிலில் வந்து இந்த வாலிக்கும் அகத்தியருக்கும் ஏற்பட்ட சண்டையில் வந்து வாலி கொண்டு வந்த சிற்பமானது, அந்த லிங்கமானது அயலூர் அப்படின்ற ஊரில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கணும். அந்த ஊர் வந்து அயலூர் வாலீஸ்வரம் கோயில் என்றும் அழைக்கப்படுதுன்ற தகவலும் இணையதளம் உங்களுக்கு காண கிடைக்கும். இந்த கோயில் 2000 வருஷமான தொன்மையான இருக்குன்ற மாதிரி தகவலும் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு விஷயமே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜேஷ்டா தேவியோட சிலை இங்கே இருக்குது, துர்க்கையோட சிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் போன நேரத்தில் வந்து அது எல்லாமே வந்து நான் பார்க்க முடியல. பார்க்க முடியாத காரணம் சந்திரன், சூரியன், துவாரபாலர்கள் சிலை இது எல்லாமே இருக்குது. பாதுகாப்பான இடத்துல வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல, அதனால் நான் பார்க்க முடியல. விஜயநகர கல்வெட்டுகளை வந்து இந்த இறைவன் என்ன சொல்றாருன்னா முக்கூடல் ஆளுடைய நாயனார் என்று அழைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுது. அம்பாள் சன்னதி வந்து விஜயநகர காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அம்பாளோட பேர் வந்து அஞ்சனாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இணையத்தில் உள்ள தகவல் தான்.
கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு தவிர்க்கக்கூடாத ஒரு சிவாலயம் அப்படின்னா இந்த ஆலயம். அதனால் நீங்கள் கரூர் மாவட்டத்துக்கு என்னைக்காவது போகிற வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து தவற விடாதீங்க, தவற விடாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சுவர்கள்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ சுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல்வெட்டுகள் தான். எங்கே பார்த்தாலும் கல்வெட்டு சுவர். அதாவது சொல்லுவோம், சில கோயில்களில் வந்து கோயிலை எங்கேயாவது கல்வெட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கோயில்களெல்லாம் பார்க்கும்போது கல்வெட்டுகளை செய்திகளை செதுக்குவதற்காக அந்த கோயிலை எழுப்பியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சந்தேகம்லாம் இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு முழுக்க முழுக்க எங்கே பார்த்தாலும் கல்வெட்டு வாசகம் நிறைஞ்சிருக்கு. காவிரி கரையிலையும் தமிழ்நாட்டிலையும் இதை போல் நிறைய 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 வரலாற்று சின்னங்கள் துன்பங்கள் குவிஞ்சு கிடக்குது. அந்த மாதிரி வரலாற்று துன்பங்களை தேடும் முயற்சியில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். இந்த மாதிரி காவிரி கரையில் அமைந்துள்ள தொன்மையான இடங்கள் மற்றும் சிறப்பான இடங்கள் பற்றிய காணொலிகளை வந்து நம்ம வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்டே கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் அநேகமாக நடுகளாக இருக்கும். ஏன்னா கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதை நான் வந்து நம்ம ரிமூவ் பண்ண விரும்பல. இது வந்து நடுகளாக இருக்கும் அல்லது தபையோட சிற்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். காவிரி கரையில் அமைந்துள்ள மற்றும் ஒரு வரலாற்று சிறப்பான இடத்தில் மற்றும் ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.